வணக்கம். இன்றைக்கி வந்து செட்டிநாடு ஸ்டைலில் பச்சை சுண்டைக்காய் வந்து புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் பச்சை சுண்டைக்காய் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் இருக்க காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு புளி ஊற வச்சுக்கலாம். புளி எந்தளவுக்கு ஊற வைக்கணும் அப்படின்னா சின்ன ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ வந்து பச்சை சுண்டைக்காய் இருக்குல்ல, அதை வந்து நச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து அரிசி கலந்த தண்ணி இல்லைன்னா மோர் கலந்த தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து சுண்டைக்காய் வந்து கருக்காமல் இருக்கும். நல்லா நச்சிங்க அப்படின்னா நல்லா சுண்டைக்காய் வந்து ஒன்று ஒன்று வெடிக்க ஆரம்பிச்சிடும். இதே மாட்டம் ரொம்ப நக்க வேணாம், வெடித்தா போதும். இதை மட்டும் நச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நச்சு எடுத்துங்க. உரல் இருந்தால் உரலில் அடிச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு கவரில் போட்டு கூட நீங்கள் நச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து நக்க ஆரம்பிச்சிடும். இதே மாட்டம் உட்காந்து உடச்சி எடுத்துக்கலாம். எல்லா சுண்டைக்காயும் உடச்ச சுண்டைக்காவை எடுத்து நீங்கள் அந்த இதில் போட்டு வச்சுருங்க, தண்ணியில் போட்டுருங்க. அப்போ தண்ணியில் போடும்போது நல்லா கருக்காமல் இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். நான் மண் பாத்திரம் வச்சுருக்கேன். மண் பாத்திரம் எப்போவுமே சூடாகிறதுக்கு முன்னாடியே ஆயில் சேர்த்தணும், இல்லைன்னா மண் பாத்திரம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லெண்ணெய் சேர்த்துங்க. ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆயில் சேர்த்துங்க. அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடானதும் நம்ம ஏற்கனவே சுண்டைக்காய் வச்சுருக்கோம்ல, அந்த சுண்டைக்காய் வந்து நல்லா தண்ணி இல்லாமல் இது பண்ணிக்கோங்க. லேசாக வந்து தண்ணி எண்ணெய் தெறிக்க தான் செய்யும். அதில் லேசாக தண்ணி இருக்கனால இருந்தாலும் கொஞ்சம் நேரத்தில் சரியாயிடும். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா அந்த கலர் மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு சல்லிக்கரண்டி வச்சு அந்த சுண்டைக்காவை நல்லா அரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இப்போ மாற்றியாச்சு. இப்போ இந்த பா பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெயே நமக்கு போதும். இதில் வந்து கடுகு கொஞ்சமாக சேர்த்துங்க. கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயமும் கொஞ்சம் வந்து லேசாக பொரிஞ்சதுமே இது கூட ஒரு பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அப்படியே முழு வெங்காயமாக பெருசாக சின்னதாக இருந்தால் அப்படியே சேர்த்துங்க. பெருசாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடயே பதினஞ்சு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா பூண்டெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியை மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் கைட்டு கரைக்கிறதுனால கரைச்சிட்டு சேர்த்துங்க, இல்லை மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாடை பிறந்துட்டு தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாடை பிறந்துட்டுக்கு இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவே லேசாக பச்சை வாடை பிறந்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே புளி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த கரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை நல்லா ஹையில் வச்சு நல்லா அந்த மசாலாவெல்லாம் நல்லா கிண்டி விடுங்க.
இப்போ நல்லா கொதி வரட்டும். நல்லா ஸ்டவ்வை ஹைலே வச்சுருங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க, அந்த குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம்ல அந்த சுண்டைக்காவையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ சுண்டைக்காவும் சேர்த்த பிறகு நல்லா கொதி வரட்டும். நல்லா கிண்டி விடுங்க. கிண்டிட்டு ஸ்ட இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் லெவலில் வச்சு மூடி வச்சு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். பத்து நிமிஷத்தில் நமக்கு சுண்டைக்காய் வெந்துடும். குழம்பும் நல்லா வற்றி நல்லா திக்காயிடும். பார்த்தீங்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான sundakkai kulambu ready ஆகிடுச்சுங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.